அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கிய தினமணி பத்திரிகை செய்தி. ஆனந்த் அம்பானி பரிசளித்த கை கடிகாரங்களின் விலை எவ்வளவு தெரியுமா? ஆனந்த் அம்பானி பரிசளித்த கை கடிகாரங்களின் விலை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆசியாவின் பெரும் பணக்காரரான ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட் தம்பதிக்கு மும்பையில் பெரும் பொருள் செலவில் பிரமாண்டமாக திருமணம் நடைபெற்றது. அதில் உலகளாவிய பிரபல திரை நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருமணம் நிச்சயம், திருமணத்துக்கு முந்தைய சடங்குகள், திருமணம், திருமண வரவேற்பு என ஓராண்டாக ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்வுகள் நடைபெற்றன. உலகின் மிக முக்கியமான நபர்கள் கலந்து கொண்ட இந்த திருமண நிகழ்வுகளுக்காக முகேஷ் அம்பானி ரூபா 2000 கோடி வரை செலவு செய்திருப்பார் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மணமகன், தோழர்கள் மற்றும் நடிகர்கள் ஷாருக் கான், ரன்வீர் சிங் உள்ளிட்ட முக்கிய பிரபலங்களுக்கு ஆனந்த் அம்பானி கை கடிகாரங்களை பரிசாக வழங்கியுள்ளார். ஒவ்வொன்றும் ரூபா 2 கோடி மதிப்பு கொண்டவை என கூறப்படுகிறது. 18 கேரட் தங்கத்தால் செய்யப்பட்ட இந்த கடிகாரங்கள் பல அம்சங்களுடன் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆடிமார்ஸ் பிக்யூட் என்கிற பிரபல கடிகார தயாரிப்பு நிறுவனம் இந்த கை கடிகாரங்களை பிரத்யேகமாக வடிவமைத்திருக்கிறது. திருமணத்தின் போது ஆனந்த் அம்பானி அணிந்திருந்த கை கடிகாரத்தின் விலை ரூபா 55 கோடி என்கின்றனர்.